Good evening friends. ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்வர்ண கேரளத்தோட ட்ரா நம்பர் முப்பத்தி நாலுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு அனைவருக்கும் சிறந்த ஆண்டாக அமைய இறைவனின் ஆசையோடு வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் இன்றைக்கான கெஸ்ஸிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்திருக்க சார்ட் வந்து முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பத்து, அதாவது தொண்ணூற்றி ஆறு பத்து அப்படிங்கிறது இந்த அஞ்சு ஆறு ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறதுல nine six one zero nine six one zero, அதாவது six six one six zero double six one ஜீரோக்கு பதிலாக ஒரு சிக்ஸுக்கு பதிலாக நைன் வந்திருக்கு. இப்போ சிக்ஸ் ஒன் ஜீரோ அப்படிங்கிற number nine six one zero அப்படிங்கிறது இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய number two five eight nine five four அப்படிங்கிறது இந்த ஆறு நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆப்போசிட்டில் நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த நாலு நம்பர் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது. ஆறு நம்பரில் மீதி இருக்கக்கூடிய நம்பர் அஞ்சு ஒன்பது அல்லது ஒன்பது அஞ்சு. இன்றைக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒன்பது ரெண்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதில் மீதி இருக்கக்கூடிய நம்பர் எண்பத்தி நாலு அல்லது நாற்பத்தி எட்டு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டு எண்பத்தி நாலு அல்லது நாற்பத்தி எட்டு ஆல் போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது இருக்குது, அஞ்சு ஒன்பது பாஸ் ஆச்சு. ஸோ அதே மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா எட்டு நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் ஆல் போர்டில் நாற்பத்தி எட்டு அல்லது எண்பத்தி நாலு எட்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பது, நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பத்து, முப்பதுக்கு பதிலாக பத்து ஏசி பாஸ் ஆகிருக்கு. இதில் அறுநூற்றி முப்பதுக்கு பதிலாக அறுநூற்றி பத்து அப்படிங்கிறது நேற்று பாஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது இன்றைக்கி அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் வந்துச்சு அப்படின்னா நாலு ரெண்டு ஒன்பதை பேஸ் பண்ணி வரணும். நாலு ரெண்டு அல்லது நாலு ஒன்பது, நாற்பத்தி ரெண்டு அல்லது நாற்பத்தி ஒன்பது இல்லை இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். ஏசியில் அறுபது பாஸ் ஆச்சு, ஏசியில் அஞ்சு ரெண்டு பாஸ் ஆச்சு. அதே மாதிரி ஏசியில் நாலு ஒன்பது பாஸ் ஆச்சு அப்படின்னா ஆறு ஜீரோ அஞ்சு ரெண்டு அடுத்தது நாலு ஒன்பது. ஏசியில் நாலு ஒன்பது பாஸ் ஆச்சு அப்படின்னா ஆல் போர்டில் நாற்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி நாலு. இல்லை அப்படின்னா அது மாதிரி பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். தொள்ளாயிரத்தி ஏழு, ஜீரோ வந்துச்சுன்னா தொண்ணூறு, ஜீரோ வந்தால் தொண்ணூறு அல்லது எழுபது, ஜீரோ வந்தால் தொண்ணூறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஃபஸ்ட் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு அல்லது பதினாறு, ஒன்று வரும் அப்படின்னா பதினஞ்சு பதினாறு இல்லை அறுபத்தி அஞ்சு வர சான்சஸ் இருக்கும். இல்லை அறுபத்தி அஞ்சு அஞ்சோட பவர் ஒன்பதாக வந்துச்சு அப்படின்னா அறுபத்தி ஒன்பது வர சான்சஸ் இருக்கும். அறுபத்தி அஞ்சுக்கு பதிலாக அறுபத்தி ஒன்பது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் நாள் செகண்ட் டே அடுத்த நாள் இது வரணும். இது மாதிரி வந்துச்சுன்னா ஏசியில் நாற்பத்தி ஒன்பது இல்லை தொண்ணூற்றி நாலு, ஒன்பதோட பவர் அஞ்சாக வந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது. அது இல்லாமல் இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி நாலு கொடுத்துருக்கேன், எண்பத்தி அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஆறு ஒன்று ஜீரோ அறுநூற்றி பத்து, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ரெண்டு அஞ்சு, அதுக்கு ஆப்போசிட்டில் அஞ்சு ரெண்டு இருக்குது. இப்போ அந்த அஞ்சு ரெண்டை பேஸ் பண்ணி இங்கே பார்த்தோம் அப்படின்னா அதே அஞ்சு ரெண்டும் கீழே இருக்குது. அஞ்சு ரெண்டை பேஸ் பண்ணி ஒன்பது இருக்குது. ஸோ அஞ்சு ஒன்பது ரெண்டு அப்படின்னு இன்றைக்கான ரிசல்ட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதுக்கு ஆப்போசிட்டில் அஞ்சு ரெண்டு இருக்குது. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அஞ்சு நாலு இருக்குது, அஞ்சு ஒன்பது இருக்குது, எட்டு ஒன்பது எட்டு ஒன்று எட்டு மூணு நாலு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தி நாலு, இல்லை ஐம்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் நாலு ஒன்பது இருக்குது. ஆல்ரெடி இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது பேஸ் பண்ணி எட்டு இருக்குது, நாலு ஒன்பது பேஸ் பண்ணி ஜீரோ இருக்குது, நாலு ஒன்பது பேஸ் பண்ணி ஆறு இருக்குது. அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ இதில் நாலு ஒன்பது பேஸ் பண்ணி நாலு அஞ்சு ஒன்பது, இங்கே நாலு ஒன்பது இருக்குது, நாலு ஏழு ஒன்பது, நாலு ஒன்று ஒன்பது அந்த மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட சாய்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட்டு சார்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு ஒன்பது இருக்குது. அதனால் நாலு ஒன்பது பேஸ் பண்ணி வரலாம், இங்கே நாலு ஒன்பது இருக்கிறதுனால. இல்லை அப்படின்னா நாலு எட்டு நாற்பத்தி ஒன்பது அல்லது நாற்பத்தி எட்டு. ஜீரோ வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு இருக்குது. இந்த பாக்ஸுக்கு மேலேயும் பார்த்தோன்னா தொண்ணூறு இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பது அல்லது தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு இருக்குது, தொள்ளாயிரத்தி அறுபது இருக்குது, தொள்ளாயிரத்தி நாலு இருக்குது, தொள்ளாயிரத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ அதனால் ஜீரோ வரும் அப்படின்னா தொண்ணூறு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்க்கலாம். சொல்கிறத நல்லா வாட்ச் பண்ணுங்கள், கரெக்டாக வாட்ச் பண்ணி நல்ல நம்பர்ஸாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இப்போ ஏ போர்டில் அஞ்சு வந்திருக்கு, அஞ்சுக்கு பதிலாக நாலு வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நானூற்றி அறுபது. ஏன்னா ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பத்து. எகைன் அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா நானூற்றி அறுபது வரலாம். நானூற்றி அறுபது நாலு வந்துச்சுன்னா, இல்லை அஞ்சு வந்ததுனால எகைன் ஆறு வந்துச்சுன்னா அறுநூற்றி எழுபத்தி நாலு இல்லை அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, அறுநூற்றி நாற்பது அப்படிங்கிறது வரலாம். ஏ போர்டில் இருக்க நம்பரை பேஸ் பண்ணி தான். ஏ போர்டில் அஞ்சு இருக்குது, அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது வரணும். ஒன்பது வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி எட்டு அல்லது தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இங்கே தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. எட்டு வந்துச்சுன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, எட்நூற்றி எழுபத்தொம்போது, எட்நூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி நாற்பது இருக்குது, எட்நூற்றி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அந்த மாதிரி இந்த சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர்ஸ் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். நாலு நம்பர்ஸ் அமையிறதுக்கான சான்சஸ் இருக்கும். நாலு நம்பர்ஸ் வர்றதுக்கான பாசிபிளும் இருக்குது.
மூணு சார்ட் எடுத்திருக்கேன். மூணு சார்ட்டை பேஸ் பண்ணியும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். என்ன நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸோட வரும் அப்படின்னு கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத சார்ட்டில் இருந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு கரெக்டாக நம்பர்ஸ் எடுங்க. இப்போ நான் சொன்ன நம்பர்ஸ் தான் இங்கே இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பது கொடுத்துருக்கேன், தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஏசியில் நாற்பத்தொம்போது வந்துச்சுன்னா நானூற்றி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் போடலாம். ஏசியில் நாற்பத்தி ஒன்பது பேஸ் பண்ணி கொடுத்துருப்பேன். இப்போ தொள்ளாயிரத்தி எண்பது கொடுத்துருக்கேன், தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாலு. ஏ போர்டு என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறதா இந்த ஃபஸ்ட்டு இருக்க சார்ட்டில் இருந்து மற்ற ரெண்டு சார்ட் வந்து மேட்ச் பண்ணி பாருங்கள். அதனால தான் மூணு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த நம்பர்ஸும் அந்த நம்பர்ஸும் மேட்ச் ஆகி வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் தொண்ணூறு இருக்குது, மேலே இருக்கக்கூடிய பாக்ஸை பேஸ் பண்ணி தொண்ணூறு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லையும் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது, அதாவது தொண்ணூறு அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா தொண்ணூறு. இங்கே தொண்ணூறு அப்படிங்கிறது இல்லை, அறுபது இருக்குது, நூற்றி அறுபது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நூற்றி அறுபது. அதனால் மூணு சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கரெக்டான நம்பர்ஸ் எடுங்க. இந்த நம் அதாவது இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கையில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி இறைவனின் ஆசையோடு நாம் வெற்றி பெறுவோம். Okay friends, all the best. Thank you.